எல்லா வருஷம் ஆயுத பூஜைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நாளே மார்க்கெட் வந்து போயிடுவேன் பூவெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு. நிறைய பூ வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுப்பேன். போதும் போதும் அப்படின்ற அளவுக்கு பூ வந்து சாமி ஃபோட்டோலேருந்து எல்லாத்துக்குமே வந்து போட்டு வைப்பேன். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தலைகீழாக தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா எப்பவுமே ஆயுத பூஜைக்கு காலையிலே சாமி வந்து கும்பிட்டு முடிச்சிருவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கும் போய் பூ வாங்கலை, பக்கத்துலேயே போயிட்டு ரொம்ப கம்மியான பூ மட்டும்தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி சாமி கும்பிடுறது கூட சாயங்காலம் தான் சாமி கும்பிடுற மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா அவருக்குமே ஆஃபீஸ் வந்து இருந்ததுனால அவருமே காலையில் ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டாரு. சரி பசங்களுக்கும் லீவு, என்னமோ தெரியல, சாயங்காலமாக சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால எல்லா வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் தான் பண்ணி நேற்று ஆயுத பூஜை வந்து ரொம்பவே நல்லபடியாக சாமி வந்து கும்பிட்டாச்சு. நேற்று பெருசாக எதுவும் பண்ணலை, ரொம்ப சிம்பிளாக பாயாசம் மட்டும் வச்சு சுண்டல் பொரி இதெல்லாம் மட்டும் வச்சு சாமி வந்து கும்பிட்டுருந்தேன். நீங்களுமே ஆயுத பூஜை நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். Thank you.